வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான விஷயத்தை கொஞ்சம் பார்க்கலாம். ம், குறிப்பா அமைச்சுங்கிற அதிகாரம். அதுல நிர்வாகம், தலைமை பொறுப்பு பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு கொஞ்சம் யோசிப்போம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அது.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதிலிருந்து இன்னைக்கு இருக்கிற பொறுப்பான பதவிகள்ல எப்படி முடிவெடுக்கலாங்கிறத புரிஞ்சுக்கிறது. சொல்லப்போனா இதுல இருக்கிற முக்கிய செய்தி நல்லொழுக்க முடிவுகளை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிறது தான், இல்லையா?
கண்டிப்பா, அதுதான் மைய கருத்துன்னே சொல்லலாம்.
சரி, இந்த அமைச்சுங்கிறதை எப்படி பார்க்கறது? இது வந்து வெறும் மந்திரி பதவி பத்தி மட்டும்தானா, இல்ல இதுக்கு வேற பெரிய அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. அமைச்சுங்கிறது ம், ஒரு குறிப்பிட்ட போஸ்ட் மட்டும் குறிக்கிறது இல்ல. அது வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க அதை எப்படி நிர்வகிக்கிறாங்க, அதுக்கு என்ன தகுதி வேணுங்கிறத பத்தி பேசுது.
ஓஹோ, அப்ப பரந்த அர்த்தம் இருக்கு.
ஆமா, வெறும் திறமை மட்டும் பத்தாது, கூடவே அந்த அறநெறி, அதாவது எது சரி எது தப்புன்னு பார்த்து பொது நலத்தோட முடிவெடுக்கிற குணம் ரொம்ப முக்கியம்னு இது சொல்லுது.
சரி, அறநெறி. தலைமை பொறுப்புல இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா முடிவுகள் வந்து அப்போதைக்கு நல்லா தெரியலாம். ஆனா நீண்ட காலத்துல அதோட தாக்கம் எப்படி இருக்கும், மத்தவங்கள எப்படி பாதிக்கும், இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அந்த அறநெறி தான் உதவும். உதாரணத்துக்கு மன உறுதி, மக்களை பாத்துக்கிறது, நிறைய கத்துக்கிறது, கத்துக்கிட்டதை செயல்படுத்துறது, விடாமுயற்சி, இந்த மாதிரி ஒரு அஞ்சு விஷயம் ஒரு நல்ல நிர்வாகிக்கு வேணும்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆஹா, அஞ்சு விஷயங்கள். அப்போ வெறும் திறமை தாண்டி குணங்களும் முக்கியம்னு வருது.
அதேதான், குணநலன்களும் அந்த அறம் சார்ந்த பார்வையும் ரொம்ப முக்கியம்.
சரி, ஆனா நடைமுறையில பார்த்தா முடிவெடுக்கிறப்போ எவ்ளோ பிரஷர் இருக்கும் இல்லையா? அப்போ எப்படி சரியா இருக்கிறது?
அது வந்து அறிவுரை சொல்றவங்க ஏன் கடுமையா விமர்சனம் பண்றவங்களோட முக்கியத்துவம்.
ஓ, விமர்சனம் பண்றவங்களா?
ஆமா, அதாவது ஒரு தலைவரை சுத்தி தப்புன்னா தப்புன்னு சுட்டிக்காட்ட ஆள் இல்லைன்னா அவருக்கு எதிரியே தேவையில்ல, அவரே தனக்கு கேடு விளைவிச்சுக்குவாருங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கு.
ஆ, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆமாம், எல்லாரும் சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தா தப்புகள் கவனிக்கப்படாம போயிடும், அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். இது யாருக்குனாலும் பொருந்தும்.
இது இது இன்னைக்கு ரொம்பவே தேவையான ஒண்ணு இல்லையா?
ஆமா,
நம்மள சுத்தி நம்ம தப்ப சுட்டிக்காட்ட ஆள் இருக்கிறது ஒரு பாதுகாப்பு மாதிரி.
கரெக்ட், ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி.
நீங்க ஒரு டீமை நடத்தினாலும் சரி, இல்ல உங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, அந்த ஃபீட்பேக் சில சமயம் கஷ்டமா இருந்தாலும் அதை கேட்கிற மனசு வேணுங்கிறதை இது காட்டுது.
ஆமா, அந்த திறந்த மனப்பான்மை, அந்த விமர்சனத்தை ஏத்துக்கிற பக்குவம், அதுதான் ஒருத்தரை தொடர்ந்து முன்னேற வைக்கும்.
அப்போ இந்த அமைச்சு அதிகாரத்திலிருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, ஒரு பொறுப்பை நல்லா செய்ய வெறும் செயல் திட்டம் மட்டும் பத்தாது.
ஹம்.
அடிப்படை தகுதிகள், கத்துக்கிற ஆர்வம், முயற்சி, அறநெறி பார்வை, அப்புறம் முக்கியமா நம்மள சரி பண்ணிக்கிற மாதிரி சொல்ற ஆலோசனைகளை கேக்குற மனசு.
இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் ஒருத்தர் அந்த பொறுப்புல ஜொலிக்க வைக்கும்னு சொல்றீங்க.
ஆமா. முடிவுகள் வந்து குறுகிய கால லாபத்தை மட்டும் பார்க்காம நீண்ட கால விளைவுகளையும் எல்லாரோட நலனையும் யோசிச்சு எடுக்கணும். அதுதான் முக்கியம்.
ஆக திறமையான நிர்வாகம்னா வெறும் செயல்பாடு மட்டும் இல்ல, அது ஒருத்தரோட குணம், அவங்களோட நிலைப்பாடு, தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற தன்மை, இதெல்லாம் சேர்ந்தது. முடிவெடுக்கிறப்போ இந்த முழுமையான பார்வையை நம்ம மனசுல வச்சுக்கணும். திரும்பவும் சொல்றேன், நல்லொழுக்க முடிவுகளை தேர்ந்தெடுங்கள்.
உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் சொல்றேன், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதோட நிக்காம உங்க செல்வாக்கு இருக்கிற இடத்துல, அது ஆபீஸா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், இல்ல சமூகமா இருக்கலாம், அங்க எப்படி இந்த திறந்த மனப்பான்மையையும் அறம் சார்ந்த முடிவுகளையும் நடைமுறைப்படுத்தலாம்? உங்க சூழல்ல அந்த இடிப்பார், அதாவது கஷ்டமான உண்மைய சொல்றவங்க யாரு? இல்ல நீங்க யாருக்காவது அப்படி இருக்கீங்களா? இதை எப்படி ஆரோக்கியமா செய்யலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க சூழல்ல நல்லொழுக்கம்னா உங்களுக்கு என்ன அர்த்தம் தருது?